ஒரு ஆடவனுக்கு அது பொறுப்பு. ஒரு ஆண் என்கின்றவன் ஆளுமை செய்கிறவனாக இருக்க வேண்டும். இப்போ இந்த பெண் மென்மையானவளாக இருக்க வேண்டுமே. கடவுளே அப்படித்தான் படைச்சிருக்கிற பாருங்க. இந்த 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 புதுசுண்டு வர்றதுகள் என்ன பண்ணுதுகள், இந்த மக்களோட மனதை துடைச்சுடுதுகள். நீ ஏன் இப்படி இருக்கிற, நீ ஏன் சமையல் பண்ற, நீ ஏன் கடைசியாக சாப்பிட வேணும், நீ முன்னுக்கு சாப்பிடு, நீ ஏன் புருஷனுக்கு பிள்ளையை கொடுத்து கடைசியாக சாப்பிட்ற, முதலே நீ சாப்பிட்ற. இப்போ சில அம்மாமார் உட்கார்ந்து தாங்களே சாப்பிட்றார்கள். அது சொல்கிறத கேட்டு ஒரு தாயால் அது முடியுமா? எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் 5 பிள்ளைகள் பாருங்க. எங்கள் அம்மா உட்கார்ந்து சாப்பிட்டு நான் சாகும் வரைக்கும் கண்ணால் பார்த்தது. எல்லா அப்பாவுக்கு போட்டு எங்களுக்கு போட்டு அதுக்கு பிறகு ஓடி ஓடி என்னமோ 4 வாய்க்குள்ள போடுவாள். பெண்ணடிமைத்தனம் இல்லை, இது அன்பினுடைய வெளிப்பாடு. இது அன்பினுடைய வெளிப்பாடு. நல்லதை கெட்டதாகவும் கெட்டதை நல்லதாகவும் சொல்லுகிற ஒரு முறைமை இப்போ வந்து விட்டது படிப்பாளிகளாலே. அப்போ இந்த பெண் என்றாலே மென்மைதான். இப்போ இந்த பெண் இருக்கிறாளே அப்படி பஞ்சு மாதிரி மென்மை. அதுக்கு இப்போ சொல்கிறார்கள் பெண்கள் பிளேன் ஓடலாம், பாக்ஸிங் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம் சார். பண்ணிட்டு சும்மா இருக்க வேண்டியதுதான். அவளுக்கிட்ட யாராவது கல்யாணம் பண்ண வருவானா? இப்போ இந்த பெண்ணினுடைய மென்மையை சொல்ல வேணும் என்று நினைச்சான் கம்பன். இவள் சோறு பிசைஞ்சால் அல்லவா, இந்த சோறு பிசைஞ்சதால கை சிவந்து போச்சுதான். ரொம்ப தான் ஓவர் சார், நீங்க நினைக்கிறது புரியுது. பிள்ளைக்கு போட்ட சாதம் கரைஞ்ச சாதத்துல பால் விட்டு பிசைஞ்சாலே அந்த பிசைவிலே அந்த காயினுக்கு பிள்ளையினுடைய கை சிவந்து போச்சுதான். கை அப்படியே சிவந்து போச்சுது. கம்பன் பார்த்தான், சிவந்த கை தாமரை. இப்படி கை இப்படி விரிச்சு பாருங்க, தாமரை சிவப்பா இருக்குது, மென்மையா இருக்குது. தாமரை இதழும் மென்மையா தானே இருக்கும், சிவப்பா இருக்குது. இப்போ கையை பார்த்தா தாமரை மாதிரி இருந்தது. இப்போ இந்த சாப்பாட்டை கொண்டு பிள்ளைகிற முகத்துக்கு கிட்ட இந்த கை வருது. பிள்ளைகிற முகத்தை பார்த்தான், அப்படி வட்ட முகம், வெள்ள வெளேற முகம், ஒளி வீசுகிற முகம், பார்த்தா சந்திரன் மாதிரி இருக்குது முகம். பிள்ளையினுடைய முகம் சந்திரன், தாயினுடைய கை தாமரை. இப்ப தாமரை கிட்ட வந்துச்சுது பாருங்க. சந்திரனை கண்டா தாமரை குவியத்தானேடா வேணும், அதனால குவிஞ்சு போச்சுட்டான் கம்பன். தாலி ஐம்படை தழுவு மார்பிடை மாலைவாய் அமிழ்து ஒழுகும் மக்களை பாலில் ஊட்டுவாள் செங்கை பங்கயம் வான் நிலா உற குவிவ மானுமே என்று பாட்டை முடித்தார். ஒரு பாட்டு நான் இப்போ இதை எங்கள் ஆசிரியர் சொல்வார், எங்கள் குருநாதர் சொல்வார், அது என்னமோ எங்கேயோ இருக்கும். நான் என்னால் முடிஞ்ச அளவு சொல்லி பார்த்துருக்கிறேன்.
ஒவ்வொரு பாட்டையும் இப்படி படிக்கிறது என்றால் ஒரு ஆயுள் போதுங்களா? ஒரு ஆயுள் இல்லை, 10 ஆயுள் 100 ஆயுள் போதுங்களா ராமாயணத்தை படிக்க? இப்போ நான் சொல்லுகிறேன் கேளுங்க. இப்போ நான் சொன்னேனே, நான் சொன்னேங்கிறது, இப்போ நான் இந்த பாட்டை சொன்னேனே, கொஞ்ச நேரம் உங்கள் மனதில் என்னென்ன காட்சியெல்லாம் வந்துச்சுது? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நாளைக்கு போய் ஏதாவது பண்ண வேணும், வாத்தியாருக்கு நாளைக்கு கல்லால் அடிக்க வேணும், இப்படி எத்தனை எண்ணங்களோடு வந்திருப்போம். இந்த 5 நிமிஷம் நாங்கள் எல்லாரும் அயோத்திக்கு போய்விட்டோம். அதுதான் கம்பனுடைய வெற்றி. இப்போ நேரம் ஆயிடுச்சு போல இருக்குது. எங்கள் பாரதிய காணே இல்லை. என்னம்மா, என்ன ஒரு பாட்டு சொல்லி முடிச்சிடுறேன், என்ன ஒரு பாட்டு சொல்லி முடிச்சிடுறேன். அதே கம்பன் அயோத்திக்குள்ளே போகிறான். எதுவும் வேணாம்னு நினைக்கிறதுக்கு முதல் முடிக்கிறது தான் கட்டித்தனம். அப்போ தானே அடுத்த வருஷம் நீங்கள் என்ன கூப்பிடுவீங்க. அதாவது கம்பன் போனான். கம்பன் கையில் இப்படி ஒரு வீடியோ கேமராவை கொடுத்துட்டாங்க. கம்பன் காலத்தில் வீடியோ கேமரா இருந்தெல்லாம் இப்படியெல்லாம் கேட்கப்படாது சார். நல்லதை சொன்னால் ரசிக்க வேணும், ஆராயப்படாது. ஒரு வீடியோ கேமராவை கொடுத்து அயோத்தியில் அழகான இடத்த ஷூட் பண்ணி கொண்டு வாங்க என்று சொல்லி கொடுத்துட்டார். அது மெகா டிவியா யாரோ ஒருத்தர் அழகான இடங்களை ஷூட் பண்ணி கொண்டு வாங்கன்னு கொடுத்தாச்சு. கம்பன் கேமராவையும் கொண்டு போகிறான். இப்போ நான் கேட்குறேன், நாமளாக இருந்தால் அல்லது இந்த தம்பிமார்களாக இருந்தால் எங்கே போவார்கள்? அழகான ஒரு மலை இருக்கிற இடம், ஒரு நீரூற்று இருக்கிற இடம், ஒரு நந்தவனம் இருக்கிற இடம், இதைத்தானே ஒரு நாட்டினுடைய அழகை படம் பிடிப்போம். இந்த கம்பன் கொழுப்பு பாருங்க, நான் சொல்கிறது சரிதானுங்களே? இதைத்தான் அழகான இடங்களை போய் படம் பிடிக்கிறது தானே நமக்கு வழக்கம். கம்பன் என்ன செய்தான், இந்த கேமரா வாங்கி கொண்டு நேராக அந்த ஊரில் இருக்கிற ஒரு குப்பை தொட்டிக்கு போனான். இது கொழுப்புனாமே என்ன சொல்கிறது? குப்பை தொட்டியை போய் அப்படியே வீடியோ பண்ணுறான். அந்த குப்பை தொட்டியில் என்ன நடக்குதுன்னு கேட்டால், குப்பை குவிஞ்சு கிடக்குது. இந்த குவிஞ்சு கிடக்கிற குப்பையில் இந்த சேவல் வந்து அப்படி பராண்டும். அது உங்களுக்கு தெரியும் தானே, சேவல் குப்பையை கிளற வரும் கோழி என்று பழைய காலத்தில் ஒரு பாட்டு. குப்பையை கிளறது தான் இந்த கோழிக்கு வேலை. இந்த குப்பைக்கு மேலே ஒரு கோழி நின்று விராண்டு தான். அது என்ன கோழின்னா லெகோன் கோழின்னான் கம்பன். இதெல்லாம் கூடவா கம்பன் சொல்லி இருக்கிறான்னு கேட்டால் நான் சான்று இல்லாமல் சொல்ல மாட்டேன். மேலே இருந்து அது எப்படி சொன்னான் என்றால், சூட்டுடை தலை தூணுற வாரணம். வாரணம் என்பது யானைக்கும் பொருந்தும் சேவலுக்கும் பொருந்தும். சூட்டுடை தலை தூணுற வாரணம்.
அந்த கோழி வெள்ளை கோழியாம், அதான் தூணுறம், சூட்டுடை தலை தூணுற. அதனுடைய தலையில நெருப்பு வச்ச மாதிரி அந்த முடி கொண்டை இருக்குதாம். அப்போ இப்போ உங்களுக்கு புரியுதா லெகன் கோழின்னு நான் சொன்னது ஏனென்று? கோழி வெள்ளை சிவப்பு கொண்டே நின்று அந்த குப்பையை கிளறுது. சூட்டுடை தலை தூணுற வாரணம் தாள் தனை குடைய. குப்பையில் ஏறினாலே சேவலுக்கு வேலை, அது காலை அப்படி அப்படி அது இழுக்கும். அப்போ குப்பையில் சேவல் ஏறி ஒரு குப்பையை கிளறுகிறத போய் ஒரு வீடியோக்காரன் படம் எடுப்பானா? கம்பனுக்கு ரசனையே கிடையாது சார், கம்பனுக்கு ரசனையே கிடையாது. இவனுக்கு போய் ஒரு விழா, அதுக்கு ஒரு தலைவர் ஐயா, இதுக்கு ஒரு பேச்சாளர் இலங்கையில இருந்து, ஒரு ரசனை இல்லாத பயலுக்கு இப்படி பண்ணுறீங்கன்னு உங்களில் சில பேர் நினைப்பீங்க. கம்பன் ரசனையே சொல்ல போகிறேன் கேளுங்க. இந்த குப்பை மேடு இருக்குன்னு சொன்னோமே, அந்த குப்பை மேடு என்ன தெரியுமா? அந்த நாட்டில் இருக்கிற அயோத்தியில் இருக்கிற பெண்கள், இதை நான் சொன்னோன்னே சில இடங்களில் இதை சொல்லாதீங்க ஐயான்னு பல ஆண்கள் வந்து எனக்கு சொன்னார்கள். அந்த அயோத்தியில் இருக்கிற பெண்கள் என்ன பண்ணுவார்களாம், கணவன் ஒரு வைர நெக்லஸ் வாங்கி கொடுப்பானாம், இல்லாட்டி தங்க அட்டியல் வாங்கி கொடுப்பானாம். அதை போட்டு காட்டுவாளாம், கணவன் ரசிப்பானாம். அடுத்த நாள் காலையில் அதை தூக்கி குப்பையில் போட்டுருவாளாம், குப்பையில் போட்டுருவாளாம். ஏனென்றால் போட்டது போட மாட்டான். அடுத்த நாள் கணவன் இன்னொரு நெக்லஸோடு வருவான். இதுக்காக தான் ஆண்கள் வந்து சொன்னாங்க, நீங்கள் இதை சொல்லிட்டு போக நம்ம வீட்டில் பெரிய கஷ்டமாக இருக்குது சார், ஒன்றையே வாங்கி கொடுக்க முடியல, இதெல்லாம் எங்கே நமக்கு சாத்தியம் என்று சில பேர் கேட்கிறார்கள். அன்றன்று வருகிற நகை, அவ்வளவு செழிப்பான நகரம், அன்றன்று கிடைக்கிற நகையெல்லாம் கொண்டு வந்து அப்பப்போ போட்டுட்டு தூக்கி போட்டுருவார்களாம். துரியோதனை பற்றி சொல்லுகிற பொழுது ஒரு செய்தி சொல்வார்கள். பாரதத்திலே அவன் கெட்டவன் ஒரு பக்கம், நல்லவனும் ஒரு பக்கம். கர்ணனோடு அவன் வச்சிருந்த நட்பு இருக்குதே, பெரிய நட்பு பாருங்க. அதை சொல்கிற பொழுது அந்த வில்லிபுத்தரார் சொல்லுவார், அவனுக்கு என்ன இயல்பு என்றாலாம், அவன் ரொம்ப ரோசக்காரன். அந்த ரோசத்தில் என்ன பண்ணுவானாம், இப்போ நாங்கள் யாராவது சாப்பிட்டு எச்சி சாப்பாட்டை சாப்பிடுவோங்களா? சாப்பிட மாட்டோம் தானே. எச்சி சாப்பாடுன்னா அருவருப்பு தானே. மற்றவங்க சாப்பாடு எச்சி சாப்பாடு. துரியோதனன் என்ன செய்வானாம், தான் அவனுக்கு ஒரு சாப்பாடு கொண்டு வந்து வச்சு ஒரு பிடி அள்ளினால், அள்ளி சாப்பிட்டானா அது எச்சி சாப்பாடு, அதை கொண்டு போன்றுவானா. அடுத்த பிடிக்கு அடுத்த பிளேட் வர வேணுமா? நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா?
அவன் தன்னுடைய எச்சிலேயே தான் உண்ண மாட்டானாம். கர்ணன் சொல்லுகிற பொழுது சொன்னான், குந்தி நீ எங்க பக்கம் பான்னு சொன்ன, அம்மா நீ யாரை பத்தியம்மா சொல்ற? அவன் தன் எச்சில் தான் உண்ணான். ஒரு பிடி எடுத்து சாப்பிட்டா அடுத்த பிடி அந்த தட்டில் சாப்பிட மாட்டான், வேற தட்டில் தான் சாப்பிடுவான். அப்படிப்பட்டவன் என்னை நண்பனாய் மதித்து என்னெச்சில் தான் உண்டான் என்றான். என்னோட ஒரு கோப்பையில சாப்பிட்டானம்மா, அவனை விட்டு நான் வந்துடுவேனா என்றான். இப்போ ஒருக்கா போட்ட நகையை இவர்கள் போட மாட்டார்கள், இவர்களுக்கு அது எச்சில். தூக்கி போட்டுட்டார்கள். அப்படி போட்ட நகையை இந்த முனிசிபாலிட்டியிலிருந்து வந்து எல்லாம் கூட்டி கொண்டு வந்து குவிச்சு வச்சிருக்கிறார்கள். அதுதான் குப்பை மேடு. இப்போ கம்பெனி ஏன் அங்கே கமராவோட போனான்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? அப்படி போனான். போனால் இந்த சேவல் காலால் கிளறுது. கிளறினா என்ன வருதுன்னு கேட்டால், ஒரு பக்கத்தில் ஒரு வைரம் பளிச்சுண்டு மின்னுது, இன்னொரு பக்கத்தில் முத்து மின்னுது, ஒரு பக்கத்தில் நவரத்னங்களும் அப்படி அங்கங்கே மின்னுது. கம்பன் சொன்னான், சூட்டுடைத்தலை தூணுற வாரணம் தாழ்தனை குடைய தகைசால் மணி மேட்டில் உய்ப்பன. தகுதி பெற்ற மணிகள் எல்லாம் மேட்டிலே அங்கங்கே அப்படி வருதாம். இவ்வளவுமே கவிதைக்கு போதும். ஒரு கவிதைக்கு இப்படி ஒரு கற்பனையே போதும். மேட்டில் விற்பனை. அதுக்கு பிறகு சொன்னான், இப்படி நடக்கிற பொழுது இன்னொரு அதிசயம் நடந்ததுன்று அதை கமராவில் பிடிச்சான். மேல் கொப்புக்கு போனான் கமராவை. அங்கே ஒரு தூக்கணாங்குருவி நிற்குது. அது ஒரு கூடு கட்டி முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிருக்குது. தூக்கணாங்குருவி கூடு பார்த்துருக்குறீங்களா? பார்த்தா சந்தோஷம். கிராமங்களில் வாழ்ந்தவங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே அதெல்லாம் தெரியுது. ஒரு தென்னை மரத்தில் இப்படி நீளமாக கட்டும், ஒரு ஓலையில் கட்டும், ஒரு சின்ன ஓட்டை வச்சிருக்க நடுவில் கீழே அப்படி இதாக இருக்கும். அப்போ அந்த அதுக்குள்ளே தான் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். அது கூடு சுற்றி கட்டுறதால உள்ள இருள், குஞ்சு பொரிச்சோன்னே அதுக்கு லைட் இல்லை, எலக்ட்ரிக் கனெக்ஷன் இல்லை. பிள்ளைகள் இருட்டில் இருக்கக்கூடாதுன்னு இந்த குருவிக்கு கவலையாம். அதனால என்ன செய்யுமாம், பறந்து பறந்து பார்த்து இந்த மின்மினி பூச்சி இருக்குதே, மின்மினி பூச்சிக்குள்ள ஒரு கரண்ட் இருக்குது தெரியுமா, நல்ல வெளிச்சம் பளிச்சு பளிச்சுட்டு வருமே. எங்கே எங்கே மின்மினி பூச்சி இருக்குதோ அந்த பூச்சிகளை எல்லாம் பிடிச்சி கொண்டு வந்து தன் கூட்டுக்குள்ள அங்கங்கே செருகி வைக்குமாம் இந்த குருவி. ஏன்? தன் குஞ்சுகளுக்கு லைட் கிடைக்க வேணுங்கிறதுக்காக அப்படி செருகி வைக்குமா. இதை சொல்லிட்டு கம்பன் சொன்னான், சூட்டுடைத்தலை தூணுற வாரணம் தாழ்தனை குடைய தகைசால்மணி மேட்டில் உய்ப்பன மின்மினியாம் என கூட்டில் உய்க்கும் குறியின் குலாமரோ என்றான். மேலே இருந்து பார்த்தேன் தூக்கணாங்குருவி இது விராண்டுது, முத்து மணியெல்லாம் அப்படி மின்னிச்சுது பாருங்க, இதெல்லாம் மின்மினி பூச்சி என்று நினைச்சு அதெல்லாம் பொறுக்கி கொண்டு போய் கூட்டில் வைக்குதாம். அப்படிப்பட்ட அயோத்தியில் தான் ராமன் பிறந்தான்.
இந்த அளவுலேயே இப்போ எத்தனை மணி ஆச்சுது? 2 மணி, 9 மணி ஆகுது. நீங்கள் எல்லாம் நாளைக்கு வேலைக்கு போக வேண்டியவங்க. சரி, நீங்கள் கேட்குறதால என்னை ஒரு பாட்டு மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. அதே அயோத்திக்கு கம்பன் போகிறான். அயோத்திக்கு போகிறான். அயோத்தியை பார்க்க வேணும் என்று போகிறான். ஒரு புலவன் மானத கட்சியாக கண்டுதான் ஒரு விஷயத்துக்குள்ளே போவான். நாங்கள் இயங்குறதுக்கு ஆண்டவன் 2 இடம் தந்திருக்கிறான். இப்போ நான் இப்போ இங்கேருந்து அதில் போகணும்னு வைங்க, இந்த இடம் வேணும், அதுக்கான ஒரு டைம் வேணும், நேரம் வேணும். நேரமும் இடமும் தான் நாங்கள் இயங்குவதற்கு தரப்பட்ட ஊடகங்கள். இதிலே இந்த இடத்திலே போகிற இடம் இருக்குது, இடத்திலே இருந்து அது வரையும் நடக்கிறோம் பாருங்க. இப்படி நடக்கிறேன்டா அதுக்கு ஒரு டைம் வேணும். டைம் இல்லை. இப்போ டைமை நிறுத்திட்டா, டைம்டா வாட்சை நிப்பாட்டுறது இல்லை, டைமையே நகராமல் நிறுத்திட்டா நான் அங்கே போக முடியாது. இது பெரிய ரகசியம் சொல்கிறேன், விஞ்ஞான ரகசியம் சொல்கிறேன். இப்படி அங்கே போகிறோம்னு வைங்க, அதுக்கு ஒரு டைம் வேணும், நேரம் வேணும். இந்த டைமும் நேரம் தான் நமக்கு ஊடகங்கள். இந்த இடம் நேரம்ன்றதுக்கு இடத்திலே முன்ன போனால் பின்ன வரலாம். இடம் இருக்குதே, நான் இங்கிருந்து அது மட்டும் நடந்துட்டு ரிவர்ஸில் வரலாம், திரும்பி வரலாம், எல்லாம் வரலாம். காலத்தில் ஒரு இடத்துக்கு போனால் திரும்பி வர முடியாது. 2004லேருந்து 2005க்கு வந்துட்டா 2004க்கு போக முடியாது, அவ்வளவுதான். ஒரு ஊடகத்திலே திரும்பி போக வச்ச ஆண்டவன் மற்ற ஊடகத்திலே ஏன் திரும்பி போக நமக்கு இடம் தர இல்லை? தந்திருக்கிறான். தூளமான இடத்திலே போகிற பொழுது தூளமான உடம்பாலே நடக்கிறோம், அதாலே திரும்பி வரலாம். சூக்குமமான காலத்திலே நடக்கிற பொழுது சூக்குமமான உறுப்பாகிய மனதாலே எந்த நாட்டுக்கும் போய் வரலாம். 2005க்கும் போகலாம், சங்க காலத்துக்கும் போகலாம். அப்போ அதுக்கும் ஒரு உறுப்பு தந்துதான் இருக்கிறான். அதுதான் கவிதையை ரசிக்கிற உறுப்பு. அதை புரிஞ்சு கொள்ளுங்க. கம்பன் போய் அந்த நாட்டை பார்க்கிறான். கொஞ்சம் சுருக்கமாகவே சொல்கிறேன், நானே களைச்சு போனேன். கொஞ்சம் சுருக்கமாகவே சொல்கிறேன். ஒரு நாட்டுக்கு போனான். அந்த வயல்வெளியை, எப்பவும் ஒரு நாட்டில் வயல்வெளி தான் சிறப்பு. இன்றைக்கு 2 பேர் என்னை சந்தித்தார்கள். என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன். விவசாயம் பண்ணுறோம்னு ரகசியமாக சொல்கிறார்கள். ஏன்னா விவசாயம்ங்கிறது ஒரு குற்றம் போல நாங்கள் நினைக்கிறோம். விவசாயத்துக்கு மேலே ஒரு தொழில் கிடையாது பாருங்க. அவன்தான் இந்த உலகத்திலே பெரியவன். அப்போ அந்த வயலை போய் பார்க்கலாம்னு போனான். போனா அங்கே நெல் வயலெல்லாம் கரும்பு மாதிரி வளர்ந்துருக்குதான். சும்மா டூப்பு விடாதீங்க சார், நெல் வயல் நெல் கரும்பு மாதிரி வளருமா? இப்போ நாங்கள் எல்லாம் சின்னனாக்கி கொண்டு வர்றோம் நெல் வயலை. என்னமோ இங்கிலீஷ் பேர் வச்சுருக்கிறாங்க.
அப்போ அந்த கரும்பு மாதிரி நெல் வளர்ந்துருக்குதான். என்னடா நெல்லுக்கு இதுக்கு என்னடா உரம் போட்டாங்க, அடியுரம் என்ன போட்டாங்கன்னு கேட்டால் கம்பன் சொன்னான், பார்த்தான் அந்த அடியுரம் போட்டால் அப்படி வளருந்தான். என்ன அடியுரம் போட்டான்டா, இந்த எரும மாடுகள், நான் ஒரிஜினல் எரும மாடுகளை சொல்கிறேன், எரும மாடுகள் போய் குளத்தில் குளிச்சுட்டு, அப்படி குளத்தில் குளிக்கிற பொழுது காலை கை அசையுதா, மாலை நேரம், காலை கை அசைஞ்சோனே அங்கே இருந்த விரால் மீன்கள் எல்லாம் எழும்பி அப்படி துள்ளுது. அதனுடைய மடியில முட்டுச்சு, மடியில முட்டுச்சு. மடியில முட்டினோனே இது எரும மாடு தானே, புத்தி குறைவு, அதனால தான் வாத்திமார்கள் பிள்ளைகளை எரும மாடுன்னு பேசுறது. இது முட்டினது மீனுண்டு நினைக்கையிலே தன்னுடைய கன்று தான் முட்டுதுண்டு இது நினைச்சிட்டு தான். நினைச்சோன்னே என்னாச்சு தெரியுமோ, ஐயோ வீட்டில் கண்டை விட்டுட்டு வந்தனே அது முட்டுது போல இருக்குதே என்று நினைச்சு கொண்டு எழும்பி வருது. அந்த தாய் பாசத்தாட மடியிலிருந்து பால் சொரிஞ்சு கொண்டே வருதாம். அந்த பாலில் வளர்ந்த நெல்லு தான் இந்த நெல்லுண்டான் கம்பன். இயற்கை உரம். அந்த பாலை விட்டு நெல் வளர்க்கிறார்கள். மோட்டெருமை வாவி புக முட்டையிறால் கன்றென்று வீட்டளவும் பால் சொரியும் வெண்ணையே என்றான். வெண்ணெய் நகரத்துக்கு சிறப்பு சொல்றான். எருமைக்கு பாருங்க ஒரு சொல்லு, மோட்டெருமை, நான் அது கொஞ்சம் புத்தி குறைஞ்சதுதான். மோட்டெருமை வாவி புக முட்டை இறால் கன்றென்று வீட்டளவும் பால் சொரியும் வெண்ணையே. இப்போ பார்த்தா அந்த பாலில் வளர்ந்த பயிர் நல்லா சிறப்பாக இருந்தது. பார்த்தான், ரசித்தான். அப்படி பார்க்கிற பொழுது ஒரு மாலை நேரம் அல்லவா, திடீரென்று ஒரு வரம்பை பார்த்தான். வரம்பை பார்த்தால் அன்னப்பட்சிகள் பல. அன்னப்பட்சின்னா என்னன்னு தெரியுங்களா? பாலையும் நீரையும் கலந்து வச்சா நீரை விட்டுட்டு பாலை மட்டும் குடிச்சிருமா. இப்போ அந்த பட்சி இல்லை. ஏன் இல்லை தெரியுமோ? பால்காரர்கள் எல்லாம் அதை முடிச்சுட்டாங்க. அதை வச்சா ரொம்ப சங்கடமாக போயிருமே. அந்த காலத்தில் அவ்வளவு அன்னப்பட்சி, கால் சிவப்பாக இருக்கும். அப்போ இந்த அன்னப்பட்சிகள் என்ன செய்தது, வரிசையா வரம்புல இப்படியே நடந்து வருது. முன்னு கொண்டு போகுது, அடுத்தது போகுது, அடுத்தது போகுது, அடுத்தது இப்படி வரிசையா வருது. கம்பனை நோக்கி வந்துச்சு. என்னடா இது இத்தனை அன்னங்கள் ஒன்றா நிற்கிறது என்று கம்பன் பார்த்து ரசித்தான். வந்த அன்னங்கள் கம்பனுக்கு கிட்ட வந்துச்சு. டக்குன்ட்டு அபவுட் டேர்ன் எல்லாம் திரும்பிருச்சு. திரும்பி மற்ற பக்கமாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இது என்ன புதுமை என்று கம்பனுக்கு புரிய இல்லை. பிறகு போன அன்னங்கள் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் போச்சுது, திருப்பி நின்றுது, திருப்பி ஓடி அந்த மாதிரியே திருப்பி நடந்து வந்துச்சு. இப்படியே நடக்கிறத பார்த்தோன்னா கம்பனுக்கு கோபம் வந்துட்டுது. இந்த தலைமை தாங்கி வந்தது பாருங்க ஒரு அன்னம். இப்போ அடுத்த தரம் வர்ற பொழுது நிறுத்தினான், நில் என்றான். இந்த அன்னை பற்றி கம்பனை பார்த்து ஏன் நிறுத்துறேன்னு கேட்டுச்சு. அதுக்கு கம்பன் சொன்னான், இது என்ன வேலை, மாலை நேரத்தில் நீங்கள் எல்லாம் அங்கேயும் இங்கேயுமா நடக்கிறீர்கள், பார்த்தா எல்லாரும் பெண்ணன்னங்களாக வேற இருக்கிறீர்கள், எல்லாம் பெண்ணெண்ணங்கள்.
எல்லாம் பெண்ணன்னங்கள். பெண்ணன்னங்களாகிய நீங்கள் இப்படி நடக்கிறதுக்கு காரணம் என்ன என்று கம்பன் கேட்டானா. அதுக்கு அந்த அண்ணன் பதில் சொல்லிச்சுதான், உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஆனாலும் நீ ஒரு புலவன் கேட்கிறபடியா சொல்றேன். இந்த உலகத்திலே நடை அழகுக்கு சிறப்பு சொல்வதானால் எங்களை பற்றி தான் சொல்றாங்க. அண்ணன் நடை அண்ணன் நடை என்று தான் எல்லாரும் சொல்றாங்க. நேற்று என்ன ஆயிட்டுன்றா, நேற்று மாலையில் ஒரு அயோத்தி பெண் இந்த வரம்பு பக்கமாக வந்தாள். அதை பார்த்தோன்னே எங்களுக்கு பயமா போச்சு. நம்ம போஸ்ட் நம்ம தகுதி அவளுக்கு போயிரும் போல இருக்கு, இனிமேல் அண்ணன் நடை என்று சொல்ல மாட்டான். அவளுடைய நடையை பார்த்தா எங்க நடையை விட சிறப்பாக இருந்துடுது. நமக்கு இருக்கக்கூடிய அந்த பெருமையை நாங்கள் இழந்து போகக்கூடாது என்று நினைத்து அந்த அயோத்தி பெண்கள் போல நடக்கிறதுக்கு இப்போ நாங்கள் பழகி கொண்டிருக்கிறோம் என்று தான் அண்ணன். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அன்னத்தை பார்த்து நடக்கிறது போய் இப்போ பெண்களை பார்த்து அண்ணன் நடக்குதான். கம்பன் சொன்னான், சேலுண்ட ஒன்கணார். சேலுண்ட ஒன்கணார் என்ன தெரியுமோ? மீனை போன்ற கண்கள். மீனை போல கண்ணுண்டா என்ன தெரியுமோ? பல பேருக்கு அது புரியுது இல்லை. ஒரு பக்கம் குறைந்து ஒரு பக்கம் அகன்று ஒரு பக்கம் இப்படி நீள வேணும். அப்படி இருந்தால் அழகு. இல்லாட்டி இப்போ எல்லாம் அந்த மேக்கப்பில் பண்ணிக்கொள்கிறார்கள். இயற்கையாக அந்த காலத்தில் பெண்களுக்கு அப்படி இருந்தது. சேலுண்ட ஒன்கணாரின் திரிகின்ற செங்கால் அன்னம். அந்த பெண்களை பார்த்துட்டு அவர்களை போல நடக்க பழக வேணும்னு இந்த அன்னங்கள் நடக்குதாம். இந்த நடக்கிற அன்னங்களுக்கு கால் எப்படி என்றால் செங்கால். செங்கால் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமோ? செம்மையான கால் என்று அர்த்தம். செம்மையான கால்களுடைய அன்னங்கள் அந்த பெண்களைப் போல நடக்க வேணும் என்று நடந்து பார்த்து அது நடக்க முடியலையாம். கம்பன் ஒரு சொல் போட்டான், திரிகின்ற செங்கால் அன்னம். திரிதல் என்றால் மாறுபடுதல். உங்கள் வீட்டு பிள்ளை என்ன பண்றாங்கய்யா? இப்படியே திரிகிறான் சார். திரிகிறான் என்றால் மாறுபட்டு நடக்கிறான் என்று அர்த்தம். இப்ப கம்பன் சொன்னான், இது நடந்து பார்த்துச்சு, நடக்க முடியவில்லை, திரிகின்ற செங்கால் அன்னம். இது சொல்லிட்டு இருந்த அன்னங்கள் திரும்பி போயிட்டுது. கம்பன் பார்த்தான், பெண்ணன்னங்கள் எல்லாம் இங்கே வந்து உட்கார்ந்து இருக்குது, வீட்டில் பிள்ளைகளை யார் பார்ப்பார்கள்? தாய்மார் தானே பார்க்க வேண்டும். இந்த குஞ்சுகளை யார் பார்ப்பார்கள் என்று நினைத்து அடுத்த தரம் வந்தபோது கேட்டான், நீங்கள்லாம் அம்மாமார் இங்கே வந்திருந்தா குஞ்சுகளை யார் பார்ப்பார்கள் என்ற உடனே அந்த அன்னங்களுக்கு கோபம் வந்து விட்டது. இதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல தேவையில்லை, எங்கள் வீடு அந்த அடுத்த வயல் தான், வரம்பு வயல் தான் எங்கள் வீடு, போய் அங்கே பாடுறான்ட்டான். கம்பன் போய் பார்த்தான், வியந்து போனான். அந்த வயல்லே களைகள் என்ன தெரியுமா? தாமரையும் அல்லியும் தானா களைகள். நம்ம மாதிரி புல்லு முளைக்கல, தாமரை கொடி. கம்பன் தான் சொன்னான், கமக்காரர்கள் புதுசாக கல்யாணம் கட்டின கமக்காரர்கள் கொஞ்சம் பேர் வேலைக்கு போனா நான் களை பிடுங்கிறதுக்கு.
போனவன் ஒருத்தரும் வயலுக்குள்ள இறங்கிட்டு வெளியில வந்துட்டானாம். வெளியில வந்து சும்மா சும்மா சுத்திட்டான். வயல்காரன் வந்தான், என்னடா புல்லு புடுங்க தானேடா உங்களை அனுப்பினேன், ஏன்டா வெளியில வந்து நிற்கிறீங்க, அதெல்லாம் புடுங்க முடியான்ட்டான். ஏனென்று கேட்டான். இவன் சொன்னான், உள்ளே இறங்கி அந்த தாமரை கொடி அள்ளி கொடி தானே அங்கே இது ஒன்றை இழுத்தா தாமரை கொடி வருது, அந்த கொடியை பார்த்தா என் புது மனைவியினுடைய இடுப்பு ஞாபகம் வந்துட்டுது, இதை பிடுங்க முடியுமான்டான் ஒருத்தன். இன்னொருத்தன் சொன்னான், தாமரை வந்தது என் மனைவியினுடைய கண் போல இருந்தது, இதை பிடுங்க முடியுமான்றான். பண்கள் வாய் மிளிற்றும் இன்சொல் கடைச்சியர் பறந்து நின்ற கண் கை கால் முகம்பாயோக்கும் கலையலால் கலைகளாமை உன் கல் வார் கடைவாய் மல்லர் கலைகளாது உலாவி நிற்பர். கல்லு வழிதாம் அவனுக்கு, முதல் நாள் குடித்த வெறியிலையும் இப்படி தெரியும். உன்கல் வார் கடைவார் மல்லர் அப்படி அப்படி பார்த்து கொண்டே வருகிறார்கள். இப்படி போனால் எத்தனைக்குள்ளேயே போயிடலாம். இப்போ பார்த்தா இந்த போய் பார்க்குறான் கம்பன் ஒரு காட்சி, தாமரை பூக்கள் இப்படி மலர்ந்து மலர்ந்து கிடக்கிறது, பெரிய பெரிய தாமரை பூக்கள். இந்த தாய்மாரெல்லாம் என்ன செய்துச்சுலாம், அன்னங்கள் பிள்ளைகளுக்கு பாலை ஊட்டி தூக்க பண்ணி விட்டு தூக்கின பிள்ளைய தொட்டிலில் போட்டால் எழும்பாது. என்ன தொட்டில் தெரியுமோ? தாமரை தானாம் தொட்டில். அப்படி பெரிய பெரிய தாமரை, அதுக்கு நடுவில் ஒவ்வொரு அன்ன குஞ்சு. கம்பன் பார்க்குறான், ஒவ்வொரு தாமரைக்குள்ளேயும் ஒரு அன்ன குஞ்சு, எல்லாம் தூங்குது. பார்த்தான் கம்பன், பார்த்துட்டு பார்த்தான், ரசித்து கொண்டு நிற்கிற பொழுது ஒரு அதிர்ச்சி. என்னென்றால், இந்த மேய போன ஒரு எருமை மாடு வந்தது. நான் முதலே சொல்லிட்டேனே மோட்டெருமை என்று. அது இந்த வயலுக்குள்ள காலை தூக்கி வச்சுது. கம்பன் நினைச்சான், போச்சு குஞ்சுகள் எல்லாம் சாக போகுதுன்னு நினைச்சான். ஆனால் அந்த எருமை அயோத்தி எருமை. அந்த எருமை என்ன செய்துச்சுதாம், இந்த தாமரையில் இருக்கிற குஞ்சுகளுக்கு ஆபத்து வந்து விடக்கூடாது என்று தாண்டி தாண்டி ஒவ்வொரு இதையும் வெளியில வருகுதாம். தாமரையை மிதிக்காம தாண்டி வருகுதாம். இப்படி தாண்டி தாண்டி வந்த உடனே கால் வச்சு எடுக்கிற பொழுது ஒரு அலை வரும் அல்லவா, அந்த அலையில தாமரை ஆடிச்சான் தொட்டில். ஆடினோடனே இந்த அன்ன குஞ்செல்லாம் விழிச்சிட்டுது. குழந்தை பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஊக்கி தூங்க வச்சிங்களா இருந்தா முழிச்சோன்னே அதுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்க வேணும். அப்போ பசி கேட்கும், அம்மா ஏதாவது கொடுன்னு கேட்கும். இப்போ பிள்ளைகளெல்லாம் முழிச்சிட்டுது, சாப்பாடு கொடுக்கணும். அம்மா அம்மார் அங்கே நட பழகுறார்கள். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கம்பன் பார்த்தான், இந்த எரும மாடு வந்துச்சு, இந்த அன்ன குஞ்சு கத்துறதை பார்த்துச்சு. ஐயோ, இப்படித்தானே என்னுடைய கன்றுகள் எல்லாம் அங்கே தொழுவத்திலே இருந்து என்னை நோக்கி கத்தி கொண்டிருக்கும் என்று நினைச்சோன்னே அதனுடைய மடியிலே இருந்து பால் வழிய தொடங்கிச்சுதான். அப்படி வழிய தொடங்கின உடனே கம்பன் சொன்னான், இப்போ இந்த அன்ன குஞ்சு இப்படி வாய் திறந்து கத்துது, பசுமாட்டினுடைய மடிக்காம்பு அந்த அன்னக்குஞ்சுடைய வாய்க்கு நேராக வந்தது, அந்த நேரம்தான் பால் வழிஞ்சது, அன்ன குஞ்சு குடிச்சதுன்ட்டான். இப்போ நீங்கள் கேட்பீங்க, அப்படி வருமா என்று கேட்டால் கம்பனுக்கு வரும்.
கம்பனுக்கு வரும். அப்படி பால் வழிஞ்ச உடனே அந்த பாலை குடிச்சிட்டு அன்ன குஞ்சுகள் திருப்பி படுத்துதுகளாம். இந்த அம்மாமார் வரும் மட்டும் இந்த பிள்ளை தூங்க வேணுமே என்று நினச்சி இந்த வயலுக்குள்ளே சின்ன சின்ன தேரைகள் இருந்ததாம், பச்சை தேரை. அதை என்ன செய்துச்சுதாம், அது ஒரு சத்தம் போடும் பாருங்க, பக் பக் பக்குன்று. அந்த சத்தம் போட்டு தாளாட்டு பாடத் தொடங்குகிறதாக இருக்கிற அயோத்தி என்று பாடி முடித்தார். சேலுண்ட ஒன்கனாரின் திரிகின்ற செங்காலன்னம் மாலுண்ட நளினப்பள்ளி வளர்த்திய மழலை பிள்ளை காலுண்ட சேற்று மேதி கன்றுண்ணி கனைப்பச் சோர்ந்த பாலுண்டு துயில பச்சை தேரை தாளாட்டும் பண்ணை என்று முடித்தார். இதில் தான் கம்பன் பண்ணுற ஒரு நுட்பம் இருக்குது பாருங்க. என்ன பண்ணினான்னு தெரியுமோ? இப்போ பசுமாட்டிலிருந்து பால் வருகுது. இந்த பால் முதல் யாருக்கு சொந்தம்? கண்டுக்கு தான் சொந்தம். ஆனால் இங்கே கண்டு குடிச்சுதா? குடிக்க இல்லை. சரி, கண்டு குடிக்காட்டி அந்த பால் அடுத்ததான் யாருக்கு சொந்தம்? அந்த மாடை வச்சு வளர்த்தவனுக்கு சொந்தம். அவன் அந்த பாலை கறந்தானா? அவனுக்கும் போய் சேரவில்லை. அப்படியும் போகாத பட்சத்திலே விழுந்த பாலை நிலம் குடிக்க வேணும். சோர்ந்த பாலை நிலத்தில் தானே விழுந்தது, குடிக்க வேணும். அதுவும் குடிக்க இல்லை. என்ன தெரியுமா சொன்னான்? எங்கேயோ தொடர்பில்லாத ஒரு அன்ன குஞ்சு வந்து இந்த பாலை குடிச்சது, உரிமை உள்ளவர்கள் ஒருத்தரும் குடிக்க இல்லை. இந்த பாட்டை ஏன் அயோத்தியில வச்சான் தெரியுமா? இந்த அயோத்தியினுடைய ஆட்சிக்கு உரிமையானவன் ராமன், அவன் இந்த நாட்டை ஆளப்போவதில்லை. அடுத்துரிமையானவன் பரதன், அவனும் ஆளப்போவதில்லை. அடுத்துரிமையானவன் லட்சுமணனும் சத்துருக்கர்களும் அவர்களும் ஆளப் போவதில்லை. எங்கேயோ இருந்து வருகிற ஒரு செருப்புத்தான் இந்த நாட்டை ஆளப்போகிறது என்பதை சொல்வதற்காக ஒரு வர்ணனையை படித்து முடித்தான் என்று எங்கள் குருநாதர் சொல்வார். அவ்வளவுதான் ராமாயண. இந்த நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த இன்பத்தை அனுபவித்தால் இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை. யாருக்கு சொல்லியிருக்கிறேன்? நம்ம பாரதியையும் திருப்திப்படுத்த ஆயிற்று, தலைப்பையும் நியாயப்படுத்தி ஆயிற்று, கம்பனையும் ரசித்தாயிற்று. உங்களைப் போல ரசிக்கிற சபை கிடைத்தால் கம்பனை எவ்வளவு நேரமும் பேசலாம். நீண்ட காலம் எல்லோரும் நல்லபடி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.